ஆடு, மாடு, கோழி, கொக்கு, குதிரை இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு இயற்கையோடைய சீற்றம் முதல்ல தெரியும். ஏன்னா பேசாதவர்களுக்கும் கண்ணு தெரியாதவங்களுக்கும் மூளை அதிகமாக வேலை செய்யும். அப்போ அந்த கிழக்கிலே ஒரு ஜன்னல் வைத்தோ கிழக்கிலே ஒரு பெரிய ஒரு ஓப்பனை வச்சா காலையில் கிழக்கில் சூரியன் வெளிச்சம் உள்ள வந்ததுன்னு வைங்க, அவர் என்ன பண்ணுவார்? படித்ததெல்லாம் மறந்துடும். அப்புறம் மந்திரம் தெரியாது, எழுதுனதெல்லாம் லப்பர் வந்து என்ன பண்ணிடும், அழிச்சிடும். அப்போ கிழக்கிலே ஜன்னல் இல்லாமல் ஃபுல்லாக ஒரு சவர் க்ளோஸ் பண்ணி கட்டிட்டா அந்த இடத்திலே ஒரு மனிதன் எப்படி இருப்பார்? அவர் மனதில் வாழ்க்கையில் நடந்த அனைத்து விஷயங்களையும் ஒன்று கூட மறந்துருக்க மாட்டார். எல்கேஜி படிக்கும் போது கிளாஸ்மேட் ஒருத்தன் வந்திருப்பான், 60 வயசானாலும் அவனை நேரில் பார்த்தா கண்டுபிடிச்சிடுவார். ஞாபக சக்தி எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும். நீங்களும் சற்று அந்த மனதை ஒடுக்கி அவசரப்படாமல் கோபம் வந்து கோபத்தை அடக்குவது ஒரு முறை, கோபமே வராது அப்படின்றது தான் இரண்டாவது ஸ்டெப்பு. அந்த கோபமே வராத ஸ்டெப்புக்கு எப்போ நீங்கள் போகிறீங்களோ அப்போது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதை நீங்களே தெரிந்து கொள்ள வேண்டும். தன் மனதை தானே அடக்கி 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 அதை ஒரு இடத்துல ஒடுக்கும், அந்த மனது நிலை ஒடுங்கும் பொழுது இங்கேருந்து திங்களூர் டிப்போவில் ஒருத்தர் பேசினா கூட நம்ம காது கேட்கும். அந்த அளவுக்கு மனிதன் ஒடுங்கி விடும் பொழுது, உங்கள் மனது பக்குவப்படும் பொழுது நீங்கள் இறை தொடர்பை எளிதாக பெற முடியும். இதற்கு என்ன பண்ணணும்? இப்போ இந்த மாதிரி வந்து தியானம் பண்ணணுமா? இல்லை என்றால் எங்கன்னா போய் பயிற்சி கற்றுக்கணுமா? தியானம் கற்றுக்கணுமா? இல்லை நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணுமா? என்ன பண்ணணும் அப்படின்னா சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். என்னுடைய குருநாதர் ஒருத்தர் இருக்கார். ஒரு 100 மீட்டருக்குள்ள எங்கே நம்ம ஃபோன் பேசினாலும் நம்மளுடைய ஃபோனில் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க என்ன பேசுவாங்கன்றத சொல்லுவார். பயங்கர வியப்பாக இருக்கும்.
100 மீட்டர், 100 சென்டிமீட்டர் இல்லை, 100 மீட்டர் தொலைவில் லவுட் ஸ்பீக்கர் இல்லை, நார்மல் ஃபோனில் ஃபோனை வச்சு காதில் வச்சு பேசினா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஃபோனில் என்ன பேசுனாங்கன்னு அவரால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவர் மனநிலையை ஒடுக்கி சப்தமில்லாத வச்சிருக்கார். அப்போ அவங்கக்கிட்ட என்ன பண்ண, இயற்கை பேசும். ஆடு, மாடு, கோழி, கொக்கு, குதிரை இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு இயற்கையோடைய சீற்றம் முதல்ல தெரியும். ஏன்னா பேசாதவர்களுக்கும் கண்ணு தெரியாதவங்களுக்கும் மூளை அதிகமாக வேலை செய்யும். பேசாதவர்களுக்கும் கண்ணு தெரியாதவங்களுக்கும் மூளை பல மடங்கு வேலை செய்யும். கண்ணு தெரியாதவங்க கிட்ட போய் ஒரு 100 ரூபாய் எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த தடவி பார்த்துட்டு அது என்ன நோட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போது பேசாமல் சில இடங்களில் கடந்து செல்ல கற்றுக்கொண்டாலே ஒன்றும் இல்லை. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இவ்வளோ நாளாக கோயிலுக்கு போயின்னு இருக்கியே, உனக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து தானே ஒருத்தன் கேட்பான். அது வேற யாரும் இல்லை, சாய்பாபா தான். உங்களுடைய மனப்பக்குவத்தை, உங்களுடைய பக்குவத்தை அவரே சோதிப்பார். அதை தாண்டி வருபவர்கள் வெற்றி. அப்போ இந்த மனதை நீங்கள் இப்படி வைத்திருக்க தியானம் பண்ணணுமா, நான்வெஜ் விட்டுணுமா, என்ன பண்ணணும் அப்படின்னா சகிப்புத்தன்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மையின் உச்சம் ஆன்மீகம், வேற ஒண்ணுமே இல்லை. சகிப்புத்தன்மையின் உச்சம்தான் ஆன்மீகம். நீங்க எப்பெல்லாம் உங்களை ஒருவர் பேசினாலோ, உங்களை ஒருவர் காயப்படுத்தினாலோ, உங்களை ஒருத்தர் காயப்படுத்தினாலும் நீங்க அழக்கூடாது, ஒருத்தர் உங்களை பாராட்டினாலும் நீங்க சிரிக்கக்கூடாதுன்ற ஒரு மனநிலையை எப்போ நீங்கள் பெறுகிறீர்களோ அப்பொழுது இந்த இறை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக தெளிவாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். இதுக்கு நீங்கள் தியானம் பண்ணணும், காலையில் எழுந்துக்கணும், இதெல்லாம் அவசியம் அல்ல. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க, ஞாபக சக்தி யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா மந்திரங்களை தொழிலாக செய்யக்கூடியவர்கள். யார்? பிராமணர்களுக்கெல்லாம் மந்திரம்தான் தொழில். அவர்களுக்கு எப்படி இருக்கணும்? ஞாபக சக்தி பயங்கரமாக இருக்கணும். ஒரு வாட்டி மந்திரத்தை படிச்சுட்டாங்கன்னா மறக்கக்கூடாது. அதை வைத்து தான் அவர்கள் பல ஹோமங்கள் செய்ய வேண்டும், பல பூஜைகள் செய்ய வேண்டும். அப்போ அவர்களுக்கு பயங்கரமான ஞாபக சக்தி இருக்க வேண்டும். அப்போ அந்த பயங்கரமான ஒரு ஞாபக சக்தி பிராமணர்களுக்கு இருக்க வேண்டும். அவர்கள் படித்ததை மறந்துவிடக்கூடாது.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு பேனாலேயோ ஒரு பென்சில்லையோ ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதிட்டீங்கன்னா அழைக்கிறதுக்கு என்ன வேணும்? ரப்பர் வேணும். சரி, ஒரு மனிதனுடைய மனதில் ஏற்படக்கூடிய அனைத்து, அப்போ படித்து வச்சிருக்க அனைத்து விஷயத்தையும் மறக்கக்கூடாது, அது ஸ்டோரியாகி அப்படியே மைண்ட்லேயே நிற்கணும் அப்படின்னா அந்த மனிதருக்கு சூரிய வெளிச்சம் படக்கூடாது வீட்டில். அந்த மனிதர் வாழ்கின்ற வீட்டில் சூரிய வெளிச்சம் படக்கூடாது. அதனால்தான் ஆதி காலத்திலே பிராமணர்கள் வீடு கிழக்கு பக்கம் ஜன்னல் இல்லாம ஃபுல்லா என்ன பண்ணியிருப்பாங்க? மூடி கட்டியிருப்பாங்க. உண்மையிலே ஆதி காலத்தில் பிராமணர்கள் வீடு ஏன் சூரிய வெளிச்சம் கிழக்கிலிருந்து உள்ளே வரக்கூடாதுன்னு மூடி கட்டினாங்கன்னா, அவர் படித்த விஷயத்தை மறந்துவிட்டால் அவரால் தொழில் செய்ய முடியாது. புரியுதுங்களா? இதுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு அறிவார்ந்த விஷயத்தை நம் முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்போ அந்த கிழக்கிலே ஒரு ஜன்னல் வைத்தோ கிழக்கிலே ஒரு பெரிய ஒரு ஓப்பனை வச்சா காலையில கிழக்கில் சூரியன் வெளிச்சம் உள்ள வந்ததுன்னு வைங்க, அவர் என்ன பண்ணுவார்? படித்ததெல்லாம் மறந்துடும். அப்புறம் மந்திரம் தெரியாது, எழுதுனதெல்லாம் லப்பர் வந்து என்ன பண்ணிடும்? அழிச்சிடும். அப்ப கிழக்கிலே ஜன்னல் இல்லாம ஃபுல்லா ஒரு சவர் க்ளோஸ் பண்ணி கட்டிட்டா அந்த இடத்திலே ஒரு மனிதன் எப்படி இருப்பார்? அவர் மனதில் வாழ்க்கையில் நடந்த அனைத்து விஷயங்களும் ஒன்று கூட மறந்துருக்க மாட்டார். எல்கேஜி படிக்கும் போது கிளாஸ் மட்டும் ஒருத்தன் வந்திருப்பான், 60 வயசானாலும் அவனை நேரில் பார்த்தா கண்டுபிடிச்சிருவார். ஞாபக சக்தி எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும். படிப்பு திறன் எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் என்றால், நம் முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. நாம் சில விஷயங்கள் என்ன பண்ணிட்டோம், பெரிய லெவலில் தெரிஞ்சிக்காம போயிட்டோம். எதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால், sai baba கிழக்க பார்த்துருக்கார், தெற்கு பக்கம் என்ன போகுது? ரோடு போகுது. கிழக்கு மேற்காக தெற்குல என்ன பண்ணுது? சாலை. தெற்கு பக்கம் உயர்ந்திருக்கும், கோயில் மட்டத்தை விட தெற்கு உயர்ந்திருக்கும், வடக்கு தாழ்ந்திருக்கும். இந்த இடத்துடைய அமைப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இப்போ இந்த தமிழ்நாட்டில் இந்த உலகத்தில் இவ்வளோ கோடி மக்கள் இருந்தாலும் ஏன் குறிப்பிட்ட உங்களை மட்டும் இவ்விடத்திலே சாய்பாபா எடுத்துக்கிறார் அப்படின்னா, அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. நீங்கள் ஒரு டீ கடைக்கு போய் டீ குடித்தா கூட அந்த டீ மாஸ்டருக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். 10 கடை இருக்கும், நீங்கள் ஏன் அந்த கடைக்கு போகிறீங்க? இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றாக கொஞ்சம் அப்படியே ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இந்த பிரபஞ்சம் என்ன சொல்ல வருதுன்னு நம்மளுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். காரணம் இல்லாமல் ஒருவரும், ஏன்னா இந்த பழைய சாய்பாபா கோவில் முதல்ல ஒன்று கட்டியிருக்காங்க. அங்கே வடகிழக்கு மூலையில் அன்னபூர்ணி வச்சுக்கிறாங்க. கரெக்டாக ஈசான மூலையில் அன்னபூர்ணி. இப்போ இங்கே புதுசாக ஒரு சாய்பாபாவை கட்டி கும்பாபிஷேகம் செஞ்சுருக்காங்க. வடக்கு ஃபுல்லாக டவுனு, கரெக்டாக வடமேற்கில் ஒரு பாதை, அங்கே ஒரு மாட்டுத்தொழுவு. அப்போது இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரையும் சாய்பாபா ஏன் தேர்வு செய்துள்ளார், எதற்காக தேர்வு செஞ்சிருக்கார் உங்களுக்கே தெரியாது. பக்தி இருக்கும் எப்பொழுதுமே. இறைவனுடைய கணக்கு அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய நுண்ணறிவு தேவைப்படும். பெரிய ஒரு கால்குலேஷனாக இருக்கும். ஆனால் ஆன்சர் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இவ்விடத்தோடைய சிறப்பு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நான் தான் சொன்னேன். வரும்பொழுதே கருடன் வந்து மேலே பறந்த இடம். வடகிழக்கிலே ஒரு அன்னபூரணி, வடகிழக்கிலே ஒரு அன்னபூரணி மேற்க பார்த்து இருக்க. இப்போ நம்ம மேலே ஏறி வரோம், மேலே ஏறி வரோம், மேற்கு உச்சத்தில் உள்ள வந்து மத்தி மத்தில் உட்காந்துருக்கிறோம். அப்போ ஏன் இவர்களை மட்டும் இறைவன் தேர்வு செய்ய வேண்டும்? ஏன் இரணியலில் வந்து உட்கார வேண்டும்? இரணியல்னா என்ன? இந்த இடத்தோடைய அமைப்பு என்ன? இந்த இடத்தில் இருக்க போறவர்களுக்கு என்ன மாதிரி அதிசயங்களை இறைவன் செய்ய போகிறார் என்றால், நீங்களும் சற்று அந்த மனதை ஒடுக்கி அவசரப்படாமல், கோபம் வந்து கோபத்தை அடக்குவது ஒரு முறை, கோபமே வராது அப்படின்றது தான் இரண்டாவது ஸ்டெப்பு. அந்த கோபமே வராத ஸ்டெப்புக்கு எப்போ நீங்கள் போகிறீங்களோ அப்போது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதை நீங்களே தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதன் கோவப்படுகிறானோ அவன் 10 வருட தவ வலிமையை இழந்து விடுகிறான் என்று மதநூல் சொல்லுது. நீ எவ்வளோ வருடம் தியானம் பண்ணியிருக்கலாம், தவம் பண்ணியிருக்கலாம், பக்தி செய்திருக்கலாம், ஒரு வினாடி கோபம் அனைத்தையும் இழந்து விடுமா? முதல்ல மறுபடியும் முதல் படியிலிருந்து நீங்கள் ஏறணும்.
இறைவன் உங்களிடத்திலே பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். இறைவன் உங்களுக்கு நடக்க போவதை முன்னாடியே சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். இறைவன் உங்களுக்கு நடக்க போவது அனைவரும் அனைத்து விஷயங்களையும் இயற்கை மூலியமாகவோ வேறொரு மனிதர்கள் மூலியமாகவோ சமீட்சைகள் மூலியமாகவோ உங்களுக்கு அறிகுறி காட்டுகிறார். இதை ஒரு மனிதன் புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறுகிறான். காரணம், அவன் மனது ஒடுங்கவில்லை. எப்பொழுது அந்த மனது ஒடுங்குகிறதோ, இப்போ அடுத்த வருஷம் நம்ம இப்போ 2025 மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார்? 1.5 வருஷமாக ரொம்ப கஷ்டம். கடக ராசிக்கு எப்படி இருக்க போகுது? விருச்சிக ராசிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படிலாம் கேட்குறீங்க. உண்மையிலே கஷ்டம்தான் மீன ராசி விருச்சிக ராசிக்கெல்லாம், அது வேற விஷயமாக இருந்தாலும் உண்மையிலே அந்த கஷ்டத்தை கூட அப்படி பனிமோல தட்டி விட்டுட்டு வெளியே வரணும் ஒரு மனுஷன்னா அவன் எதுக்குமே ரியாக்ட் பண்ணாமல் இருக்கணும். எது நடந்தாலும் என்ன பண்ணக்கூடாது. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. ஒரு விதையை எடுத்து தூவி விட்டா எல்லா விதையும் மரமாகுமா? மரமாகாது. 10 விதையில 2 தான் வரும். 10மே வளரும், அதில் 2 வளரும் போதே போயிடும். இன்னும் 4 வளரும், அது யாருன்னா அது 2 போட்டுருவாங்க, அந்த மரத்தை யாருன்னா வெட்டிடுவாங்க. அதில் ஒரு சில மரம் இந்த இயற்கை சூழலை அனைத்து விதமான இன்ப துன்பங்களையும், புயல் வரும், காற்று வரும், சுனாமி வரும், பூகம்பம் வரும், இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதனுக்கு எப்படி பல இன்னல்கள் உள்ளதோ அதே போல் ஒரு மரம் செடி கொடி எல்லாத்துக்கும் உள்ளது.